வெல்லட்டும் வெல்லட்டும். அனைத்து கட்சி போராட்டம், அனைத்து கட்சி போராட்டம், எங்கள் உரிமை போராட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும். ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
பொன்னேரியில் தலைமுறை தலைமுறையாக வடகரையில் குடியிருந்து வரும் தலித் மக்களுக்கு வீட்டுமனை பட்டா கோரி திமுக கூட்டணி கட்சிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
அனைத்து கட்சிகள் சார்பிலும் நாங்கள் தெரிவித்துக் கொள்வது, உடனடியாக இந்த மக்களுக்கு, வடகரையில் இருக்கிற தலித் மக்களுக்கு குடிமனை பட்டா வழங்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நான் நடத்திக் கொண்டிருக்கிறோம்.
திருவள்ளூர் மாவட்டம் புழல் ஒன்றியத்துக்கு உட்பட்ட வடகரை கிராமத்தில் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக தலித் மக்கள் வீடு கட்டி வசித்து வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் இவர்களுக்கு பட்டா வழங்க கோரி அரசாங்க பதிவேட்டில் கிராமத்தார் பெயரில் தாக்கல் ஆகியுள்ள புஞ்சை நிலத்திற்கு வீட்டுமனை வழங்க வேண்டும் என்று என போராடி வருகின்றனர். கடந்த காலங்களில் கிராம நிர்வாக அதிகாரி முதல் தாசில்தார், வருவாய் அலுவலர், மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு இவ்விடத்தை அளவீடு செய்தனர். ஆனால் இதுவரை வரையில் அவர்களுக்கு வீட்டு பட்டா வழங்கவில்லை. மேலும் இந்த ஆண்டு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்த இலவச வீட்டு மனை பட்டா திட்டத்தின்படி கிராமத்தார் பெயரில் தாக்கலாகியுள்ளதை வகை மாற்றம் செய்து உடனடியாக இந்த மண்ணின் மைந்தர்களாகவும் பூர்வீக குடிகளாகவும் வசிக்கும் ஆதிதிராவிட மக்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டா வழங்க கோரி பொன்னேரி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் திமுக கூட்டணி கட்சிகளான விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் பகுஜன் சமாஜ் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, வடகரை கிராம மக்கள் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். ஜமாபந்தியில் ஈடுபட்டு வந்த துணை ஆட்சியரிடம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மனு அளித்தனர். உடனடியாக மாவட்ட ஆட்சியருக்கு பரிந்துரை செய்து பதினைந்து நாட்களுக்குள் தீர்வு காணப்படும் என தெரிவித்ததை அடுத்து போராட்டக்காரர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் புழல் ஒன்றியத்துக்கு உட்பட்ட வடகர் ஊராட்சியில் தலைமுறை தலைமுறையாக குடியிருந்து வரும் தலித் மக்களுக்கு இதுவரை மனப்பட்டா வழங்கப்படவில்லை. அந்த புஞ்சை சர்வே எண்ல நாற்பத்தி மூணு பார் ரெண்டு சி, நாற்பத்தாறு பார் ரெண்டு ஏ ஒன் ஏ ஒன், நாற்பத்தாறு ரெண்டு ஏ ஒன் ஏ டூ, நாற்பத்தாறு டூ ஏ ஒன் டி ஆகிய சர்வே எண்களில் நாலு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட் நிலம் கிராமத்தார் பெயரில் பட்டா இருக்கு. இது முறைகேடானது, அநீதியானது. அதுவும் அதே ஊராட்சியில காலம் காலமாக வசிக்கிற குறிப்பிட்ட தலித் மக்களுக்கு மட்டும் பட்டா வாங்காமல் இருப்பது ஒரு சமூக அநீதி என்ற வகையில அங்க பல்வேறு கட்சிகள், அந்த பொதுமக்கள் பல ஆண்டு காலமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு மனு கொடுத்தும் போராடி இருக்கார்கள். இதுவரையில பட்டா வழங்கல.
தற்போது தமிழக அரசு அறிவித்திருக்கின்ற ஆட்சேபனற்ற புறம்போக்கு நிலங்கள்ல பத்து வருஷம் இருந்தாவே குடிமனை பட்டா வழங்கணும்னு நம்ம முதல்வர் ஸ்டாலின் அறிவிச்சிருக்காரு. அந்த கோரிக்கையை இந்த அரசாங்கம் உடனடியாக செவிசாய்க்கணும், நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்க கடந்த வாரம் அந்த வடகரை விஓ அலுவலகம் முன்பு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்துவோம். இன்றைக்கு பொன்னேரியில நடக்கிற கிராம சபா அந்த ஜமாபந்தி அதிகாரியிடம் எங்களுடைய கோரிக்கைகளை முறையாக சட்ட ரீதியாக வழங்க வேண்டிய இந்த கோரிக்கைகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஜமாபந்தி அதிகாரியிடம் அந்த பகுதியில் இருக்கிற தலித் மக்களுடைய கோரிக்கை மனுக்களுடன் நாங்கள் இங்கே அனைத்து கட்சி சார்பாக, குறிப்பாக பகுஜன் சமாஜ் பார்ட்டி, விடுதலை சிறுத்தைகள், வாழ்வுரிமை தமிழர் கட்சி, வாழ்வுரிமை இயக்கம், பெரியார் திராவிட கழகம், கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் கிராம பொதுமக்களோட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழக அரசு அறிவித்திருக்கிற விஷயத்தை இந்த அதிகாரிகள் உடனடியாக செவிசாய்க்கணும். ஏற்கனவே இது பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு கடந்த ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆர்டிஓ வந்து எல்லா வெரிஃபிகேஷன் பண்ணி எல்லாம் வந்து அளவீடெல்லாம் செஞ்சாங்க. ஆனால் அதை அப்படியே கிடப்புல போட்டாங்க. இது இந்த நிலத்தை வகை மாற்றம் பண்ணி கிராமத்தார் பெயர்ல இருக்கிற அந்த பட்டாவை வகை மாற்றம் பண்ணி அங்க கிராம நத்தமாக்கி ஆக்கி அந்த மக்களுக்கு குடிமனை பட்டா வாங்கணும். எங்களுடைய நியாயமான இந்த கோரிக்கை, ஜனநாயக ரீதியான இந்த கோரிக்கை இந்த அரசு செவிமடித்து நடவடிக்கை எடுப்பாங்கன்ற நம்பிக்கையில இந்த கோரிக்கை மனுக்களை அளிக்க இருக்கிறோம். அப்படி தவறும் பட்சத்தில் நாங்கள் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி முதல்வரை நோக்கி நாங்கள் நடப்பயணமாக சட்டமன்றத்தை நோக்கி அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்த வேண்டிய நிலைக்கு இந்த அதிகாரிகள் தள்ளப்பட மாட்டார்கள் என்று கருதுகிறோம். அனைத்து கட்சிகள் சார்பிலும் நாங்கள் தெரிவித்துக் கொள்வது, உடனடியாக இந்த மக்களுக்கு, வடகரையில் இருக்கிற தலித் மக்களுக்கு குடிமனை பட்டா வழங்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நான் நடத்தி கொண்டிருக்கிறோம்.